Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முளை கட்டி வச்ச ராகிலேருந்து ராகி மால்ட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி ராகி மால்ட் பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு வந்து ராகி வந்து எடுத்திருக்கேங்க. ராகியில் நிறைய தூசு குப்பையெல்லாம் இருக்கும். நல்லா 1 to 2 time நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பெரிய பவுலுக்கு வந்து இதை மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு தண்ணி ஊற்றி 2-3 டைம் வந்து நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். ராகி பொறுத்தளவுக்கு நிறைய அழுக்கு இருக்குங்க. ஒரு 10 டைம் பக்கம் நம்ம களைஞ்சா தான் நல்லா க்ளீன் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் கரையேன்னு இருக்கல. 2-3 டைம் ஃபஸ்ட்டு நல்லா கழிஞ்சிருங்க. கழிஞ்சிட்டு வேறு வேறு தண்ணி ஊற்றி ஊற்றி மறுபடியும் மறுபடியும் நம்ம களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5-6 டைம் பக்கம் நல்லா கழிஞ்சிட்டேன். அப்போ வந்து அந்த கருப்பு கருப்பாக லைட்டாக அந்த தோல் மாதிரி வருதில்ல, இது வந்து நல்லா ஊறினா தான் அந்த ராகிக்கு மேலே இருக்கிற வெள்ளை கலர் இருக்கிற தோல் வந்து பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், ஒரு 8 ஹவர்ஸ் வந்து தண்ணி ஊற்றி நல்லா நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கழிஞ்சோம்னா அந்த மேலே இருக்கிற தோல் வந்து நல்லா வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கழிஞ்சாச்சு. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ராகி நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம இப்படியே முளை கட்டிடக்கூடாது. சின்ன சின்ன கல்லுக ராகி அளவுலேயே இருக்கும். அதனால் வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் ராகி ஃபுல்லாக நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாங்க. காட்டன் கிளாத் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முளை கட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளுக்கு முளை கட்டியும் வரும். இப்போ எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி துணியை வந்து ரவுண்டாக சேர்த்து நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றில் வந்து கட்டி ஒரு ஆணி மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மாட்டி விட்டுனோம் தண்ணி ஒரு 1/2 அன் ஹவரில் நல்லா வந்து வடிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக நல்லா வடிஞ்சிருச்சு. வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு சுத்தமான ஒரு பெரிய பவுல், நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அதுக்குள்ளே வச்சு ஒரு தட்டம் போட்டு மூடி மேலே ஒரு வெயிட்டான பொருள் வந்து மேலே வச்சிடலாம். காற்று வந்து உள்ளே போகாத மாதிரி கொஞ்சம் டைட்டாக வச்சிட்டோம்னா ஒரு 2 டேஸ்லேயே வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ராகி முளை கட்டி வந்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 டேஸ் ஆச்சு. ராகி பார்க்கும்போதே தெரியும் சைடில் எல்லாம் வந்து நல்லா வந்து முளைச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வரக்கு நம்ம நல்லா வந்து ஒரு 2 டேஸ் வந்து டைட்டாக கட்டி வச்சோம்னாலே நல்லா வந்துடும். இதே மாதிரி நம்ம பாசிப்பருப்பு, சுண்டல் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம முளை கட்டி வைக்கலாம். இப்போ பாருங்கள், ராகி வந்து நல்லா முளை கட்டி வந்திருக்கு. நான் அடிக்கடி வந்து இந்த மாதிரி ராகி முளை கட்டி வச்சு எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். ஸ்நாக்ஸ் எது செய்யறக்கா இருந்தாலும் இந்த ராகி மாவு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமும் மஞ்சள் சேர்த்துட்டு நம்ம முளை கட்டி வச்சுருந்த இந்த ராகி வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 2 டைம் மட்டும் இதில் வந்து நல்லா அலாசி எடுத்துடலாங்க. ஏன்னா ராகி வந்து நம்ம குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறனால இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் ஒரு டைம் வந்து அலாசி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அலாசி எடுத்துகிட்டு ஒரு இந்த மாதிரி ஃபில்டர் இருந்துச்சுன்னா நம்ம ஃபில்டரில் வந்து சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு தண்ணி நல்லா சுத்தமாக வடிஞ்சிடணுங்க. நான் ஒரு 2 பேட்சாக இந்த மாதிரி தண்ணி நல்லா வந்து வடித்து வடித்து எடுத்துக்க போகிறேன். இல்லைன்னா நம்ம அதே மாதிரி ஒயிட் கிளாத்லேயே சேர்த்து நல்லா மறுபடியும் வந்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு கூட எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரே கொணுக்கு மாற்றிட்டு எல்லாத்தையும் வந்து ட்ரேயில் வந்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு பத்தல, அதனால் இன்னொரு பிளேட்டுக்கு நான் சேர்த்து வச்சுக்கிறேன். நம்ம வெயிலையே நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. 2-3 டைம் நல்லா வந்து கலந்துட்டோம்னா 1 டேலேயே நல்லா வந்து காஞ்சி வந்துடும். நான் வந்து 2 டேஸ் வந்து நல்லா காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சிருந்தாலும் இப்போ வந்து ராகி வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு பேனில் இது வந்து ஒரு 2 to 3 பேட்சாக வந்து பிரித்து பிரித்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்கிற போது வந்து டேரெக்டாக வந்து சுடுதண்ணிலே சேர்த்து நம்ம வந்து சுடுதண்ணியில் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து சூடான பாலில் கலந்தும் கூட குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. வறுக்கலின்னா நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து கொதிக்க வச்சு தாங்க ராகி யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு 2 பேட்சாக வந்து 2 பேட்சாக நல்லா நான் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் ஒரு 100 கிராம் போல் பாதாம் சேர்த்துக்கலாங்க. நான் 1 கிலோ ராகிக்கு 100 கிராம் பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் ஃபஸ்ட்டு நல்லா வந்து வறுபட்டு வந்துடணும். ராகி எந்த அளவுக்கு பாதாம் வந்து வறுபட்டு வரோம்னா நம்ம எடுத்து உடைக்கும் போது நல்லா வந்து உடையணும். இந்த அளவுக்கு உடையிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக முந்திரியும் ஏலக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா ஆறிச்சு. ஆறிச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா பல்ஸில் விட்டு நல்லா மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை தொடச்சி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ராகி சேர்த்து அரைச்சி எடுக்கலாம். ராகி தனியாகவும் அது கூட நட்ஸு தனியாக அரைக்கக்கூடாதுங்க. ராகி ஒரு பேட்ச் சேர்த்திங்கன்னா அது கூட பாதி அளவுக்கு வந்து நட்ஸ் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துருங்க. நட்ஸு தனியாக நம்ம அரைக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ராகி கூட சேர்த்து அரைக்கும்போது சீக்கிரமாக அரைப்பட்டுரும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வந்து ராகி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. வாங்க இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ராகி மால்ட் இது கூட சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு பேனில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பால் நல்லா கொதிக்க வரும்போது கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமும் நம்ம கலந்து வச்சுருக்கிற ராகி மால்ட் தண்ணி இது கூட சேர்த்தலாம். இது பால்லையும் நம்ம செய்யலாம், இல்லைன்னா இதுக்கு பதிலாக நம்ம தண்ணி வச்சுட்டு தண்ணிலையும் கூட நம்ம இந்த கலந்து வச்சுருக்க ராகி மால்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 6 மந்த்துக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம பால் சேர்க்காம தான் நம்ம கொடுக்கணும். 1 இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு வேணால் நம்ம பால் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இப்போ நல்லா ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட வந்து நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை வந்து இது கூட சேர்த்துக்கிறேங்க. இதே வந்து கொஞ்சம் 1 இயர் கீழே இருக்கிற குழந்தைகளாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பனங்கற்கண்டு வந்து பொடி பண்ணி வச்சு அதை அப்படியே கூட இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா சூடாக இருக்கும்போதே அப்படியே ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு நம்மளுக்கு பிடிஞ்ச நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது கூட சேர்த்து சர்வ் பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க ராகி மால்ட். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு Ragi Malt Powder சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு அரை ஆப்பிள் வந்து தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்குங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஆப்பிள் சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த நேந்திர பழம் கூட இது கூட சேர்த்துக்கலாம். நேந்திர பழமெல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நேந்திர பழம் கூட இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெள்ளை ரவை, வறுத்த வறுக்காத எந்த ரவையாக இருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 to 3 time நல்லா வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த பேன் கேக் வந்துங்கன்னா நம்ம முட்டை சேர்க்காம நான் செஞ்சு காமிக்கிறேங்க. இதுவே நீங்கள் முட்டை சேர்த்திங்கன்னா முட்டையை நல்லா அடிச்சுட்டு இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு ராகி ஃப்ளோர் இது கூட சேர்த்துட்டு கூட வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை, ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்துருக்குது. அப்படியே வந்து நம்ம பேன் கேக்கை செய்யலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட் வகையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு நம்மளுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த பேன் கேக் வந்து குழந்தைங்க 1 இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு மாதிரி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ராகி மால்ட் வந்து உங்களுக்கு தேவைன்னா கீழே கொடுத்துருக்க whatsapp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.